அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். வழமை போல் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பதிவோடு உங்களை தேடி உங்கள் யு சிவக்குமார். உறவுகளே, எளிமை என்ற சொல் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே வருகிறது. அப்படியென்றால் என்ன என்று கேட்கக்கூடிய நிலை வந்துவிட்டது. எந்த செயலையும் எளிமையாக செய்தால் ஏதோ கௌரவ குறைவாக நினைக்கிறார்கள் பலர். இவர் மிகவும் எளிமையானவர், அவர் எளிமையின் சிகரம் என்றெல்லாம் நாம் பலரை பாராட்டுவது உண்டு, மெச்சி பேசுவதும் உண்டு. எளிமை என்றால் என்ன? நல்ல உணவை உண்ணாமல், நல்ல உடையை உடுத்தாமல், சமயங்களில் திரையரங்கு போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடாமல் இருப்பதா? இல்லை. எதிலும் அளவோடு வைத்துக்கொள்ள வேண்டும் அல்லது எதையும் அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இருந்தால் அது எளிமை என்று சொல்வதில் தவறு கிடையாது. அதற்காக கஞ்சத்தனம் என்று சொல்லவில்லை. அது வேறு, இது வேறு. எல்லாவற்றிலும் எளிமை என்ற நிலையை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் இறுதி வரையிலே சங்கடம் ஏதுமின்றி சந்தோஷமாக வாழ முடியும். பல திருமணங்களிலே வீண் செலவு செய்வார்கள். பெரிய இலையை விரித்து அதில் வேண்டுமா என்று கூட கேட்பதற்கு வாயில்லாமல் இந்த மணல் கொட்டுகின்ற லாரியிலிருந்து மணலை பொத பொதவென கொட்டுவது போல அப்படியே ஒவ்வொரு பதார்த்தமாக வைத்துக்கொண்டே செல்வார்கள். அவர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இதை அவர்கள் உண்பார்களா உண்ண மாட்டார்களா என்று கூட நினைக்க மாட்டார்கள். வைத்துக்கொண்டே செல்லுவார்கள். என்னாகும்? பாதி தொப்பைக்கு மீதி குப்பைக்கு. இந்த நிலையில்தான் பல திருமணங்களில் நாம் கண்டிருக்கின்றோம். என் நண்பர் ஒருவர் ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தார். வந்தவுடனே அவர் சொன்ன வார்த்தை, ஐயா, அந்த கை கழுவுகின்ற இடத்திலே நிறைய முந்திரி பருப்புகளும் பாதாம் பருப்புகளும் கீழே சிந்தி கிடக்கின்றன. அங்கே எங்கிருந்து வந்தன முந்திரி பருப்பும் பாதாம் பருப்புகளும்?
இன்று ஒரு நாகரிகமாகவே மாறிவிட்டது. என்னவென்றால், இந்த பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீம், பழக்கூட்டு, ஃப்ரூட் சாலட், இவைகள்லாம் பல விதமான விதை பண்டு விதை உணவுகள், அதாவது பருப்பு வகைகள், பேரிச்சை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு போன்றவற்றையெல்லாம் வைத்து கொடுக்கிறார்கள். அது அளவுக்கு மீறி அள்ளி வைப்பதும், சிலர் அளவுக்கு மீறி வாங்கி உண்ண முடியாமல் கீழே சிந்துவதுமாக அது காலிலே மிதிப்படுவதாக எண்ணி என்னிடம் வருந்தினார். என்ன செய்வது? அந்த நிலைக்கு இன்று பலர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அரபு தேசத்திலே ஒரு பெரிய திருமணம், மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர், அவருடைய இல்ல திருவிழா, பெரிய அரண்மனை, அங்கு அந்த விழா நடைபெறுகிறது. அதற்கு நபிகள் நாயகம் அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது. இவரும் சென்றார். பத்திரிகையை கொண்டு போக மறந்துவிட்டார். ஆனால் அரண்மனை காவலன் இவரை உள்ளே அனுப்ப மறுத்துவிட்டார். நபிகள் நாயகத்தை பற்றி நமக்கெல்லாம் தெரியும், மிகவும் எளிமையானவர். அவர் அந்த அரண்மனை காவலன் மீது கோபப்படவில்லை, வாதிடவில்லை, அப்படியே திரும்பிவிட்டார். ஒரு பெரிய துணிக்கடைக்கு வந்தார். விலை உயர்ந்த ஆடை ஒன்றினை வாடகைக்கு எடுத்தார். அந்த ஆடையினை அணிந்து கொண்டு மீண்டும் அதே விழாவிற்கு செல்லுகின்றார். எந்த வாயிற்காவலனை இவரை திருப்பி அனுப்பினானோ அதே வாயிற்காவலன் இருகரம் கூப்பி ஐயா வாருங்கள் என்று அழைக்கின்றான். உள்ளே செல்லுகின்றார். அருமையான உணவு. அந்த உணவு இலைக்கு முன்னால் அவர் அமரவில்லை. தான் வாடகைக்கு எடுத்து அணிந்திருந்த அந்த துணியை கழட்டி அந்த இலைக்கு முன்பாக வைக்கின்றார். எல்லோரும் பார்க்கிறார்கள், வியப்படைகிறார்கள், என்ன இந்த செயல் என்று கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் சொன்னார், இந்த ஆடம்பரமான வரவேற்பும் உபசரிப்பும் இந்த விலை உயர்ந்த உணவும் எனக்காக கிடையாது, இந்த வாடகை உடைக்காக என்று சொன்னார். நான் மனிதனாக எளிமையாக வந்தபொழுது எனக்கு உள்ளே நுழைவதற்கு கூட அனுமதி கிடைக்கவில்லை, அனுமதி வழங்கப்படவில்லை. விலை உயர்ந்த ஆடையை அணிந்து கொண்டு வந்தபொழுதுதான் என்னை இருகரம் கூப்பி வரவேற்று இங்கே உள்ளே அனுப்பினார்கள். ஆக அவர்கள் என்னை பார்க்கவில்லை, என் ஆடையை பார்த்தார்கள். நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஆள் பாதி ஆடை பாதி, உண்மைதான். அதற்காக விலை உயர்ந்த ஆடைகளை தான் நாம் அணிய வேண்டும் என்பது கிடையாது. 2000 ரூபாய்க்கு தான் நான் சட்டை அணிவேன் என்று சொல்வது ஆடம்பரம். 600 ரூபாய்க்கு கூட சட்டை இருக்கிறது, அதை நான் அணிவேன், எனக்கு விலை ஒரு பொருட்டல்ல, சட்டை தான் போட்டு நினைப்பவன் எளிமையாக வாழக்கூடியவன்.
கவியரசர் கண்ணதாசன் ஒரு இடத்துல இப்படி சொல்லுவான், ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை. இந்த வரி எத்தனை ஆழமான பொருள் பொதிந்த வரிகள் தெரியுமா? ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை. ஆம், அதாவது விலை உயர்ந்த ஆடைகள், பட்டாடைகள் அணிய வேண்டாம் என்று சொல்லவில்லை. நிறைய நகைகளை அள்ளி அணிந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவைகளும் வேண்டும், அளவோடு வேண்டும். எங்கு அவற்றை அணிய வேண்டுமோ அங்கு அணிந்து கொள்ள வேண்டும். அதுவும் அளவோடு அணிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய உடைகளுக்கும் உடைமைகளுக்கும் நாமே பாதுகாப்பாக இருப்போம். கள்வர்களிடமிருந்து நம்மையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். சொல்லுவார்கள், கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது எளிமையான உடை, கவர்ச்சிகரமான உடைகளை அணியக்கூடாது. காண்பவரை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு ஆடைகள் இருக்கக்கூடாது. அங்கு யார் வந்தாலும் பக்தி நிலையிலே இருக்கின்ற யாரும் தன்னுடைய நிலையில் இருந்து தவறிவிடக்கூடாது. எல்லாம் எளிமையான வாழ்க்கைக்கு அடிகோலும் சொற்கள். காரணம், அங்கு சென்றும் கூட நம்முடைய வசதியை காட்டக்கூடாது. தெய்வத்திற்கு முன்னால் சென்று நிற்கின்றோம், அங்கு கூட நாம் ஆடம்பரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் நாம் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன் இங்கு பள்ளி பக்கத்திலே ஒரு கோயில் இருக்கிறது. அம்பாகரத்தூர் என்ற கிராமத்திலே என்னுடைய பள்ளி இருக்கிறது. அதன் பக்கத்திலே ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கோயில், பத்ரகாளியம்மன் கோயில். நான் காலையிலேயே அந்த கோயிலுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அம்பாளை வழிபட சென்றிருக்கின்றேன். அர்ச்சனை பொருள்களை எல்லாம் அந்த தட்டிலே வைத்து கொடுத்து வாங்கி கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது ஒரு அம்மையார் சத்தம் போட்டு கத்துகிறார்கள், என்ன இது, நான் கொடுத்த தேங்காய் பெரியதாக இருந்தது, இது இத்தனோண்டு தேங்காய் எனக்கு எதுக்கு? என் தட்டிலே வாழைப்பழம் மிக பெரிதாக இருந்தது, இது சின்னதாக கொடுத்திருக்கிறீர்களே, நான் வைத்த தேங்காய் எங்கே, நான் வைத்த வாழைப்பழம் எங்கே? அந்த அர்ச்சனை செய்த ஐயரிடம் சண்டை போடுகிறார். ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். இது சாதாரண செயலாக நினைக்கலாம். எத்தனை ஒரு கீழ்த்தரமான செயல். இறைவனை வழிபட வந்திருக்கின்றோம். கேவலம் ஒரு 50 ரூபாய் வைத்து, அதிகபட்சம் வைத்துக் கொள்ளுங்கள், 50 ரூபாய் அல்லது 40 ரூபாய் மதிப்பில் உள்ள அந்த தேங்காயின் ஒரு மூடி நாம் அதை கூட நாம் மாற்றி பெற விரும்பவில்லை. வாழைப்பழம் 5 ரூபாய் மதிப்புள்ள வாழைப்பழத்தை கூட நாம் சரியாக கொடுத்ததை வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கெல்லாம் இறைவன் அருள் புரிவானா? அது கோயிலாக இருக்கட்டும், தேவாலயமாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் எந்த தெய்வமும் இவர்களுக்கு அருள் புரிய மாட்டாது.
ஆக எளிமை இங்கு என்பது எங்கே இருக்கிறது இல்லையா? எளிமையான வாழ்க்கை நபிகள் நாயகம் என்று நினைத்திருந்தால் என்ன வேண்டுமானால் செய்திருக்கலாம். செய்தாரா? அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை, ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை என்று சொன்னானே கண்ணதாசன். எதற்காக சொன்னான்? அங்கே எளிமை, எல்லோரும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரே இடம் இறைவன் இருக்கின்ற அந்த இடம் மட்டுமே. இறுதியில் நாம் நம்முடைய இறப்பிற்கு பிறகு சென்று சேர்கின்ற அந்த இடுகாடு, அதை விட்டு விடுவோம். இந்த எளிமையான வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று இருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் எளிமை என்றால் என்னவென்று தெரியவில்லை. ஆடம்பரமான உணவகத்திற்கு செல்ல வேண்டும், வாயில் நுழையாத பெயர் கொண்ட உணவுகளை வாங்கி உண்ண வேண்டும். அவர்களுக்கு விலையை பற்றி தெரியாது. அதாவது இன்று நிறைய பணம் இருக்கிறது, அது இன்றே ஆடி செலவு செய்து தீர்த்துவிட வேண்டும் என்று நினைப்பவன் ஊதாரி. நாளையும் கொஞ்சம் வேண்டும் என்று எடுத்து வைப்பவன் சிக்கனவாதி. இன்னொரு சில தினங்களுக்கு தேவைப்படும் என்று தன்னுடைய தேவையை குறைத்து கொண்டு வாழ நினைப்பவன் எளிமையாக வாழக்கூடிய பண்பாளன். அந்த எளிமையை நாம் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிட்டோம். வீண் ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு எல்லா பொருள்களையும் வாங்கி கொண்டு நவீனத்திற்கு அடிமையாகி நாம் வங்கிக்காரனுக்கெல்லாம் நம்முடைய பணத்தை பங்கு போட்டு கொடுக்கின்ற நிலைக்கு வந்துவிட்டோம். எளிமை என்ற நிலையை நாம் உணர்ந்து நாம் அதனை பின்பற்றி நம்முடைய குழந்தைகளுக்கும் அந்த எளிமையை கற்றுக் கொடுத்தோம் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் நாமும் கொஞ்சமாவது மேலோங்கியிருக்கலாம் தானே. நன்றி உறவுகளே. இதேபோல் இன்னொரு உரையோடு அடுத்த வாரம் சந்திப்போமா?